நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் TV சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிச்சிருக்கக்கூடிய காப்பர் நிக்கல் காயின்கள் 2 ரூபா மேப்படம் போட்டதும் 5 ரூபா காயினும் பார்க்க போகிறோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். பார்த்தீங்களா, 1992 ஸ்டார் மின்ட்டு. இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த எல்லா வருஷங்கள்லையும் இருக்கக்கூடிய ஸ்டார் மின்ட் நாணயங்களை பார்க்குறாங்க. இது வந்து 9 கிராம் எடை, 23 மில்லிமீட்டர் விட்டம், காப்பர் நிக்கலு, வட்ட வடிவமாக இருக்குங்க. 92ல் அடிச்சிருக்கிறது பார்த்தீங்களா, இது ஸ்டார் மின்ட்டு. அடுத்தது 93ங்க, 1993 ஸ்டார் மின்ட்டு. எல்லாமே யூஎன்சி கண்டிஷனில் தாங்க இருக்குது. 1994 ஸ்டார் மின்ட்டு. 95 star mint. இதை பார்த்திங்கன்னா 1995, 95 பார்த்துட்டோமா? ஆ, பார்த்துட்டோம். 96 பார்ப்போமா? எல்லாமே வந்து ஸ்டார் மின்ட்டு தாங்க. எல்லாமே வந்து நல்ல கண்டிஷனில், அருமையான கண்டிஷனில் இருக்குது. விலையை நான் அப்புறமா சொல்கிறேன். எல்லாமே ஸ்கேர் காயின் தான், சரிங்களா? 97 ஸ்டார் மின்ட்டு, 98, இது 98 ஸ்டார் மின்ட்டு, 1998 ஸ்டார் மின்ட்டு, 1999 star mint, 2000 star mint. எல்லாமே ஒன்று சொன்ன மாதிரி நல்ல கண்டிஷனில் இருக்கிற சூப்பர் காயினுங்க தான். பார்த்துக்கோங்க, 2000. இந்த 99 மட்டும் எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. தற்சமயத்துக்கு வந்து கையில் சிக்கின ஒரு காயின் எடுத்து போட்டிருக்கிறேன். நீங்கள் கேட்டிங்கன்னா அதை ஃபுல் கண்டிஷனில் ஒன்று உள்ள காயினவே போட்டு தந்துடுவாங்க. அடுத்தது 2001, 2001 ஸ்டார் மின்ட்டு.
2003, 2002 இல்லைங்க, 2002இல் 3 மின்ட்டுகளில் தான் அடிச்சிருக்காங்க. அதனால் அது என்னென்ன மின்ட்டுன்னா கல்கத்தா, மும்பை, நொய்டா, இது மூணுலேயும் தான் அடிச்சிருக்காங்க. ஹைதராபாத்தில் அடிக்கலை 2002இல். இது 2003 ஹைதராபாத் மின்ட்டு. இது 2004. இதில் அடிச்சிருக்கிற மூணு நாணயங்களுமே நல்ல நல்ல ரேர் ஸ்கேர் வெரைட்டிங்க. எதுவுமே காமன் கேட்டகரியில் இல்லை. இது தனியாக எடுத்து வச்சுருந்தேன், ஸ்டார் மின்ட்டு காட்டணுங்கிறதுக்காக இதை கொண்டு வந்திருக்கிறேன். பார்த்தீங்களா? இதுவும் 2004 ஸ்டார் மின்ட்டு. இப்போது இந்த நாணயங்கள்லாம் எது எவ்வளோ விலை போகும்னு பார்த்துருவோமா? 92, 93, 94, 94, 96, 97, 97, 98, 98, 99இல் இல்லை, 2000த்துலேயும் இல்லை, 2001லேயும் இல்லை, 2002லேயும் இல்லை, 2002இல் அந்த மின்ட்டே இல்லை, 2003லேயும் இல்லை, 2004இல், அதாவது 97க்கு பிறகு 2004இல் தான் ஸ்டார் மின்ட்டு ரேர் ஸ்கேரில் இருக்குது. சரிங்களா? சரிங்க, மொத்த விலையை அப்புறம் பார்த்துக்குவோம். அடுத்தது நம்ம 2 ரூபாயை பார்த்துருவோமா? இது காப்பர் நிக்கலில் அடித்த 6 கிராம் இந்திய மேப்படம் போட்ட 2 ரூபாய் நாணயங்க. இது 1992 ஸ்டார் மின்ட்டு. அடுத்தது 1993 ஸ்டார் மின்ட்டு. எல்லாமே நல்லா கண்டிஷன்லேயே வச்சுருக்கிறேன் பாருங்கள். 94 star mint, 95, 95 star mint, 96 star mint, 97 star mint, 98 star mint, 99 star mint. Calcutta mint மாதிரி தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இங்கே தெரியுது பாருங்கள் நட்சத்திரம், ஸ்டார் மின்ட்டு.
99, இது 2000 ஸ்டார் மின்ட்டு. ரெண்டுக்குமே இந்த ஒரே சிங்கமுகம்தான் இருக்கும். 2001 ஸ்டார் மின்ட்டு, 2002 star, 2003 star, 2004 star. Sorry, 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட 2 ரூபா மேப் நாணயங்களில் எதெல்லாம் ஸ்கேரில் வருதுன்னு பார்த்துருவோமா? 1992, 93, 93, 94, 95 இல்லை, 96, 97 இல்லை, 98 இல்லை, 99ம் இல்லை, 2000 இல்லை, 2001 இல்லை, 2002ம் இல்லை, 2003 இல்லை, 2004இல் ஸ்கேருங்க. சரிங்களா? 1, 2, 3, 4, 4, 5 வருஷங்களில் அடித்த காயின் தான் இப்போ கொஞ்சம் ஸ்கேராக வந்திருக்குது ஸ்டார் மின்ட்டில். சரிங்களா? நாம் இன்றைக்கி இது போதுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு மீண்டும் அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரியான வெரைட்டியான நாணயங்களை சேர்த்து வைங்க. எதிர்காலத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க உங்களுக்கு. சரிங்களா? இதனுடைய விலையை பார்த்துருவோமா? இதில் வந்து 5 வருஷம்தான் ஸ்கேரில் இருக்குது. மற்றதெல்லாம் காமன் கேட்டகரி தாங்க. இருந்தாலும் இது எல்லா நாணயத்துக்கும் சேர்த்து ஒரு நாணயம் 50 ரூபான்னு சொல்லி 650 ரூபாய்ங்க. 13, இதில் வந்து 12 இருக்குது. இது வந்து செம ரேருங்க. மற்ற நாணயங்களும் அப்படி தான். இதில் இருக்கக்கூடிய மற்ற 5 வெரைட்டிஸும் அப்படி தான் இருக்கும். சரிங்களா? இந்த நாணயம் மட்டும் 1500. மீதி இருக்கிறது இது ஒன்று 100 ரூபாய்ங்க. ஒன்று 100 ரூபா அப்படின்னும்போது 2600 ரூபா வருது. சரிங்களா? இது 5 ரூபா நாணயம் 2600 ரூபா. இந்த ஒரு நாணயமே வந்து உங்களுக்கு 2500 ரூபா போகுங்க. சரிங்களா? இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நான் எனக்கு ஒன்று வந்தால் தான் இன்னொன்று கொடுப்பேன். சரிங்களா? சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.